Fatman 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 இவன் எப்பவுமே ஃபேக்ட மட்டும் பேசுமானு.
என்றா பசுபதி நின்றுட்டு இருக்க?
இல்லைங்க, உங்கள் முன்னாடி எப்படிங்க உட்கார்றது? பரவாயில்ல இருக்கட்டுங்க.
ட்ரா சேரை போட்ட அப்புறம் எதுக்குடா நிற்குது, வந்து உட்காருங்கடா. இப்பெல்லாம் நின்னா உட்காருது, உட்கார்ந்தவன இல்லைன்னு சொல்றதே ஃபேஷனாகி போச்சு.
இல்லைங்க, பசுபதி பசுபதினு ஒரு நாலு தடவை சொல்லுங்கள், அப்போ தான் ரெஜிஸ்டர் ஆகும்.
ஏண்டா என்ன நாட்டாம நாலு தடவை சொல்றா, என்ன பொன்னம்பலம் நினைச்சிக்கிட்டு இருக்காங்க.
நாட்டாம தீர்ப்பை மாற்றி சொல்லு.
தீர்ப்பு மாத்தி சொல்லலாம் என்றா பிராது.
நிறைய பிராது இருக்குது. முதல் பிராதம் முதல்ல சொல்லிடுறேன். நம்ம திவாகர் இருக்கார் இல்லைங்க, வீட்டில் இருக்க எல்லாரும் திவாகரை போய் நோண்டுறாங்க. கெட்ட கெட்ட வார்த்தைக்கு அவர் வம்சத்தையே ஏசுறாங்க, அவரை போட்டு அடிக்கிறாங்க, அவர் மேலே கை வைக்கிறாங்க, வெட்டிடுவான்லாம் சொல்கிறாங்க. அதை பற்றி நம்ம ஷோவில் இருக்க நாட்டாம எதுவுமே கேட்கல. ஆனால் அந்த ஒரு ஒரு சண்டையை பற்றி மட்டும் பேசினாங்க. அதை நீங்கள் தான் அட்ரஸ் பண்ணி ஆகணும்.
என்றா கண்ணு சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு. அவருக்கும் பயம் இருக்கும்ல. இந்த மொத்த ஷோலையே இந்த வாரத்துக்கு ரெண்டு நாள் மட்டும்தான் அவர் வராரு. தலைவனை நிக்க வச்சா இந்த ஷோ பூரா அவர் பேசுவாரு, வழக்கம் போல இவர் சும்மா இருப்பாரு. இது அவருக்கும் தெரியும்ல. அது போக அவர் நடிப்பு அறக்க அவர் நடிச்ச சீனியை செஞ்சு காமிச்சிட்டானா, அதனாலதான் இது ராஜதந்திரம்ல. நாட்டாமைக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா? இந்த ஷோவையே காப்பாத்துறது அவன். அவனை எதையாச்சும் போய் கேட்க அவன் அடுத்த அஞ்சு வாரம் இதே சாக்கா வச்சு மக்கள் அவனை காப்பாத்தி கூட்டிட்டு போயிடக்கூடாதுன்னு சனி ஞாயிற்றுக்கிழமையில திவாகரை கேட்காம இருக்கிறதே ஒரு தந்திரம்டா.
சரி நாட்டாம, அந்த பிராது கூட பரவாயில்லைங்க. இன்னொரு ஒரு பிராது இருக்குது. விஜே பாரு எல்லாருமே இஷ்டத்துக்கு மிமிக்ரி பண்ணி காட்டுறாங்க, அவங்கள மாதிரி ஆக்டிங் பண்ணி காட்டுறாங்க. இன்ஃபேக்ட் அந்த கெமிங்கிற ஒருத்தவங்களோட சண்டை ஒன்று வந்தது, அதெல்லாம் சொல்லி காமிச்சு எனக்கு சாப்பாடு போட வந்தால் கூட இதெல்லாம் தப்புங்கிறாங்க. ஸோ அவங்கள எதுவுமே இவர் கண்டிக்கவே இல்லை. அந்த கட்டடிக்கும் போது எல்லாரும் என்ன சொன்னாங்களோ அதை மோத விட்டு பார்த்தாரே தவிர இவர் எதுவும் சொல்லலைங்க.
<laughs> இந்த ஷோல ஒரு மேல் அரக்கன்னா ஃபீமேல் அரக்கியா சொல்லாம கிடைச்சது தாண்டா பார்வதி. அப்படிப்பட்ட பொண்ணை அங்கிருந்து தூக்க சொல்றியா? முதல்ல பார்வதினா என்னன்னு தெரிஞ்சுக்கோ. பார்க்கறதெல்லாம் பார்வதி கிடையாதுடா, இந்த ஷோவை பார்க்க வைக்கிறது தான்டா பார்வதி. இந்த ஷோல இருக்கிற பாதி கண்டென்ட் கொடுக்குறவ பார்வதி. அவளையும் இந்த சனிக்கிழமை வச்சு பேசிட்டா பொசுக்குன்னு ஏதாவது Vijay Sethupathi சொன்னதை நான் செய்ய மாட்டேன்னு சொல்லிவிட்டா அசிங்கமா போயிடும்ல. அதனாலதான் விவரமா இவங்க ரெண்டு பேரையும் விட்டுருவோம், மிச்சவங்களா பார்த்துப்போம், ஏன்னா திருப்பி பேச மாட்டாங்கன்னு சகாயமா பிடிச்சாருடா பசுபதி. இதெல்லாம் பயங்கரமான புத்திசாலித்தனம், தப்பா பேசக்கூடாது.
சரிங்க ஐயா. ஆனால் நீங்கள் இப்போ அவங்கள பாராட்டி பேசுகிறீங்களா இல்லை குறை சொல்லி பேசுகிறீங்களானே தெரியலைங்க.
<laughs> மேல சொல்லு, மேல சொல்லு.
அவர் வந்து தூக்க சொல்லலைங்கய்யா, ஆனால் தட்டியாவது கேட்டிருந்துருக்கலாம், இல்லை கண்டிச்சா இருந்திருக்கலாம்.
அதாவது பார்த்துட்டா கண்ணு, ஒரு ஷோல ரொம்ப முக்கியமானவங்க எங்க தேவை எங்க தேவையில்லைன்றது ஷோவோட ஹோஸ்ட்டை விட அந்த ஷோவை நடத்துறவங்களுக்கு தெரியும். Vijay Sethupathi யே பத்தொன்பதாவது கண்டஸ்டன்ட் மாதிரி தான் அங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவரை முக்கியமான கண்டென்ட் கேட்க சொன்னா கொட்டாவி விடுறதும் ஏமா எழுதிக்கிறதையும் ஒரு கண்டென்ட்டா பண்றாருன்னா அப்பவே தெரிய வேணாம் இவங்களெல்லாம் அவர் தொட மாட்டாருன்னு. இதை நீ தெரிஞ்சுக்கோங்கன்னு.
கரெக்டு தாங்க ஐயா. அடுத்த பிராதே அதுதான். ஹோஸ்ட் மேலேயே நிறைய பிராது வச்சுருக்காங்க. அதாவது கமல் சார் அளவுக்கு இவருக்கு பக்குவம் பத்தலை, இவர் எல்லாரையும் வந்து இஷ்டமேனி கத்துறாரு, கொட்டாய் ஊட்டா உக்காருங்கிறாரு, நின்று பேசுங்கிறாரு, உட்காந்து பேசுங்கிறாரு, இந்த மாதிரி நிறைய மரியாதை கற்றுக் கொடுக்குறாரு. இது போன சீசன்லேருந்தே தொடருதுங்க தானே.
இவன் நம்மளையே வம்புக்கு இழுக்கிறான் போல, இருந்தாலும் வருவோம். அப்படி போன சீசன் சொல்லக்கூடாது, அதுல போதுமான அளவுக்கு எனக்கு மரியாதை கிடைச்சது கண்ணு, அதனால நான் அதை சொல்ல முடியாது. நம்ம ஐயா விஜய் சேதுபதிக்கு என்ன பிரச்சனைனா, இந்த ஷோவை எப்படியோ பாத்துறாரு, அது பிரச்சனை இல்லை. இந்த ஷோக்கு கூட வந்துடுறாரு, பிரச்சனை இல்லை. ஆனா இந்த ஷோல கேள்வி கேட்கறத விட அவருக்கு அந்த இடத்துல ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அந்த பிரச்சனைக்கு போயிடுறாரே தவிர இந்த வாரம் பூரா நடந்த பிரச்சனையை பார்க்க மாட்டேங்கிறாரு.
ஷோ பார்க்குறாருங்களே ஐயா, டாக் பேக்கில் தான் சொல்கிறேன்னு கேள்விப்பட்டேன்.
இந்த ஷோக்கு ரொம்ப முக்கியமானவர் பசுபதி. அதனால நீ என்னன்னா போக போக பாரு, அவரே சொல்லியிருக்காருல, இது பார்க்க பார்க்க தான் புரியும்னு. மேபி ரெண்டு மூணு வாரத்துக்குள்ள கண்டென்ட்டுக்குள்ள வந்துருவாருன்னு நம்புவோம். போன சீசனை விட இந்த சீசன்ல இன்னும் சூப்பர் ஆயிட்டாரு. அவர்கிட்ட இருக்க பெரிய பிரச்சனைன்னா, அவர் எதிர்க்க ஏதாச்சும் கண்ணை காமிச்சிட்டாலோ இல்ல மூஞ்சு மாறிட்டாலோ அதுக்கெல்லாம் கோவப்படுறவரு கொஞ்சம் அதெல்லாம் நிறுத்திட்டு ஷோக்குள்ள ஒண்ணு நடக்குது பாத்தீங்களா, அதுக்காக அவருக்கு பாடுபட்டாருன்னா நீ சொல்றதை மாத்தி பேச இந்த நாட்டாமைக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு.
ஆனாலும் ஐயா கொஞ்சம் வந்து புரிஞ்சுக்கிறாரு, மக்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிறாரு. இன்ஃபேக்ட் மக்கள் சொல்கிற கமெண்ட்ஸை அங்கேயே எடுத்துகிட்டு போய் கண்டஸ்டன்ட்டே போன சீசனில் சொன்னார். பட் இருந்தாலும் மெயின் பிரச்சனை என்னென்னா, இவர் எல்லாரையும் அக்செப்ட் பண்ணிக்கணும்னு சொல்கிறாரு. ஆனால் இவர் யாராவது ஏதாவது முறைச்சிட்டாங்கன்னா அக்செப்ட் பண்ணிக்காமல் இவரு திருப்பி அப்படி சொல்கிறாரு அப்படின்னு வருது. ஒருவேளை இவருக்கே ஷோ புரியலீங்களா ஐயா?
<laughs> பேமெண்ட் வாங்கியாச்சு, அதனால பிடிக்கலன்றதுக்கு வாய்ப்பு இல்லை. வாங்கின பேமெண்ட்டுக்கு மேலே ஷோக்கு கரெக்டாக வந்தாச்சு. இப்போ தேவையானதெல்லாம் ஒன்றே ஒன்று தான் கண்ணு. இந்த ஷோவை அவருக்கு என்ன புரிதல் இருக்குன்றத அவர் கேட்குற கேள்விகளை மக்களுக்கு அந்த புரிதலை செய்ய வேண்டியது தான். கண்டிப்பாக பாருங்கன்னு எல்லாரையும் அவர் அட்ரஸ் பண்ணி அடுத்த வாரம் பேசுவார். இதை சொன்னதுக்காகவே இந்த ஷோவை பார்த்தாருன்னா நிச்சயம் பேசுவார் கண்ணு.
ஐயா அப்போ அடுத்த பிராது வீட்டில் சும்மா இருக்கீங்க ஒன்றும் பண்ண மாட்டேறீங்கன்னா அரோராவை திட்டுறாரு, கானா வினோத்தை திட்டிருக்காரு, மற்றவங்களெல்லாம் கூட கேட்டுட்டாரு. இன்ஃபேக்ட் அரோரா கூட அதை ஃபீல் பண்ணி சொன்னாங்க, அதையும் திருப்பி அந்த அட்ரஸ் பண்ணார். அப்சரா அப்சரான வீட்டில் ஒருத்தர் இருக்காங்க, அமனி வந்து கால் மேலே கால் போட்டு உட்காந்துருக்காங்க. எங்கே கண்ணாடி பார்த்தாலும் தலையை சீவி சிங்காரிக்கிறாங்களே தவிர வீட்டில் வேற ஒரு கண்டென்ட் பண்ணுற மாதிரி தெரில. அவங்கள யாரும் எதுவும் கேட்க மாட்றாங்க, நாமினேட்டும் பண்ண மாட்றாங்க, நம்ம ஹோஸ்ட்டும் எதுவும் சொல்லலைங்கய்யா.
அப்சரான்னு ஒரு கண்டஸ்டண்டா ஆறு கண்ணு நம்ம பார்க்காத நேரத்தில் உள்ள விட்டு இருக்கிறது.
அதாங்க ஐயா, உயரமாக முடியெல்லாம் வச்சுக்கிட்டு நல்லா வாரிக்கிட்டே இருப்பாங்களே
ஓ அவங்களா கண்ணு. அதாவது பாரு கண்ணு, இதுதான் இங்க இந்த ஷோக்குள்ளேயே இருக்கிறதே பிரச்சனை. நமக்கு பிடிச்சவங்கள அதிகமாக பார்ப்போம், பிடிக்காதுங்க அதிகமாக பார்ப்போம். இந்த ரெண்டுத்துக்கும் நடுவில் மிக்சர் சாப்பிட்றவங்க இருக்காங்க கண்ணு, அவங்க தான் கண்ணு இவங்கள மாதிரி ஆட்கள். இது யாரு காப்பாத்துறா யாரு கொண்டு போறான்னு முடியாது. ஆனா இவங்கெல்லாம் இந்த ஷோக்கான ஸ்லீப்பர்ஸ் கண்ணு. வேணா பாரு, இந்த தடவை மக்கள் சூதானமா இந்த மாதிரி மிக்சர்கள் நாமினேட் ஆனா டப்புன்னு தூக்கி போட்டுருவாங்க. ஆனால் ஐயா விஜய் சேதுபதி ஐயா கேட்காததை நினைச்சு நீ வருத்தப்படுற. அடுத்த வாரம் எழுந்துச்சு நின்று எப்படி கேள்வி கேட்கிறாரு பாரு.
ஐயா. நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, ஆனால் வெளியே என்ன பேசிக்கிறாங்கன்னா இவங்க தான் இந்த சீசனோட ஜித்தன் ரமேஷ்னு பேசிக்கிறாங்க ஐயா.
அந்த ஷோக்குள்ளேயே பிக் பாஸ் ஷோ பார்த்தவரே அவரை பத்தியா பேசுறீங்க?
ஆ ஆமாங்க ஐயா.
என்னது இது? ஆனா உங்களுக்கு இன்னொரு விஷயம் சொல்றேன், விஜய் சேதுபதியை வந்து லேஸ்ல எடை போட்டுறாதீங்க. எல்லாத்தையும் இப்படிதான் சுதா பார்த்துக்கிட்டு இருப்பாரு. ஆனா சட்டுன்னு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி நடந்த இன்சிடென்ட்டை மூணாவது வாரத்துல வந்து அட்ரஸ் பண்றாரு. அதனால கம்மியா எடை போட்டுறாதீங்க. நிச்சயம் அவரு உள்ள என்ன நடக்குதோ அத்தனை கேள்வி கேட்பார்.
ஐயா அப்புறம் இந்த கனியக்கா இருக்காங்க இல்லையா, அவங்க சமயக்கட்டிலே இருக்காங்க, வெளியே தெரிய மாட்டாங்கன்னு சேனல்லேருந்து வார்னிங்லாம் கொடுக்குறாங்க. ஆனால் அப்சராக்கோ இல்லை வியானாக்கோ இல்லை மற்றவங்களுக்கோ அந்த வார்னிங் தர்றதில்ல. அவங்களுக்கு மட்டும் ஏன் தனியாக அந்த கரிசனம்?
<laughs> என்ன கண்ணு பொழைக்க தெரியாத பிள்ளையா இருக்க. அவங்க மூணு பேரும் இந்த ஹோமுக்கு வந்த ஒரு வார ப்ராடக்ட்டு, ஆனா அது ஹோம் ப்ராடக்ட்டு. பத்திரமா பதுசா பாத்துக்கணும் கண்ணு. அதனாலதான் பக்குவமா பேம்பர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஓ, அதனால தான் அந்த உப்பு விஷயம் கூட வெளியே வரலீங்களா?
என்ன கண்ணு பேசுற? வாரத்துல இப்ப அதிகமா போட்டு கண்டென்ட் பண்ணிட்டாங்க அவங்க. ஆனா வாரத்தோட எண்டில் உப்பு சப்பு இல்லாத கண்டென்ட்டை பண்ணாரு நம்ம தலைவர். முடிஞ்சு போச்சு.
இருந்தாலும் அந்த மாதிரி விஷயங்களை கொண்டு வந்திருக்கலாங்க ஐயா. ஏன்னா உப்பால் அவ்வளோ பெரிய சண்டை வந்தது, ரெண்டு பேரும் வெட்டிக்கிற அளவுக்கு போயிட்டாங்க. அதை பற்றிலாம் பேசாமல் நீங்கள் சொன்ன மாதிரி ஏதோ உப்பு சப்பு இல்லாத விஷயத்தெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்களே.
அதாவது நீ அங்கதான் அவங்களோட சாதுரியத்தை பார்க்கணும். கனின்னு கூப்பிட்டோன்னே எழுந்துச்சு கபகபான்னு கத்துற சத்தமும் அதை கபகபான்னு தட்டுற கை தட்டலும் கேட்டிருக்கோமே, அதை நீ பார்க்க விரும்புறியா?
ஆமாங்க ஐயா, எப்படி அவங்களுக்கு மட்டும் அந்த கைத்தட்டல் வந்தது, திவாகருக்கு வந்தது புரிஞ்சுக்க முடியுது.
நீ
கனியக்காவுக்கு எதுக்கு கைத்தட்டினாங்கன்னு யாருக்கும் புரியலைங்க.
இப்ப பாரு, இந்த ஷோலையே என் பசுபதி தான் பெரிய ஆளு. அது கிளாஸ் இந்த ஷோலையே நான் தான் உன்னை விட பெரிய ஆளு.
ஆ
தயவு பண்ணி கணக்கணக்கில் கை வச்சிடாப்பா.
கணக்குலலாம் கை வைக்க மாட்டேன்.
தேங்க்ஸ்பா.
ஜென்மத்துக்கு உனக்கு சம்பளமே கிடையாது.
இப்ப புரிஞ்சுதா கண்ணு? நம்ம போடுறதுதான் கண்ணு.
புரியுதுங்க ஐயா. அவ்வளோ பெரிய வீட்டில் தண்ணி இல்லைங்கிறாங்க, தண்ணியை வச்சு டாஸ்க் கொடுக்குறாங்க. ஆனால் பார்க்குற எல்லாரும் பல பலன்னு இருக்காங்களேன்னு மக்கள் ஒரு பக்கம் கேட்க, அந்த தண்ணியை வச்சு அங்கே அவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கு. சபரி தான் அந்த தப்பு பண்ணார், ஆனால் அவரோட சேர்ந்து எல்லாரும் பாலிடிக்ஸ் பண்ணுறாங்கன்னு கமருதீனும், அப்படிலாம் கிடையாது, எல்லா தப்பும் நீங்கள் தான் பண்ணீங்கன்னு கமருதீன் எல்லாரும் குறை சொல்கிறதும், இந்த தண்ணி பிரச்சனையை நீங்கள் எப்படி சரி கட்ட போகிறீங்க?
தேசத்தோட பிரச்சனை, நாட்டோட பிரச்சனை, ஊரோட பிரச்சனை, இப்ப இந்த வீட்டுல இந்த பிரச்சனை பாத்தியா கண்ணு? இந்த பிரச்சனையை கொண்டு வந்தது புத்திசாலித்தனம் இல்லை. ஆனா இந்த பிரச்சனையை வச்சு அவங்க பொருளை ஒண்ணு நல்லா ஷைன் பண்ணாங்க பாரு, அங்கதான் அந்த ராஜதந்திரத்தை பார்த்தேன். புரியுதா கண்ணு? விஜய் சேதுபதிக்கு இதை யாராச்சும் தெளிவா புரிய வைக்கணும். எந்த கேள்வியை எங்க கேட்கிறாருன்னு எங்களுக்கு சத்தியமா புரியல.
ரெண்டுமே ஹோம் ப்ராடக்ட் தான், ஆனால் எது சீனியர் ப்ராடக்ட்னு பார்த்தா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க ஐயா.
அதாங்கன்னு ரொம்ப முக்கியம். ஏன்னா எந்த ப்ராடக்ட் சீனியர்னு முக்கியம் இல்லை, எந்த ப்ராடக்ட் இந்த சீசனுக்கு தேவைன்றது தான். அதை அவங்க முடிவு பண்ணிட்டாங்க.
மக்கள் எதிர்பார்க்குறாங்க. இன்ஃபேக்ட் இந்த சீசன் ஆரம்பிக்கும் போது அந்த ஷோவோட ப்ரோமோவோட நம்ம ஷோவோட ப்ரோமோ நிறையா இருக்குன்னு நிறைய பேர் சொன்னாங்க. வீக்கெண்ட்லேயே நீங்களே வந்து பண்ணால் நல்லா இருக்குன்னு நான் சொல்லலைங்க, வெளியே பேசிக்கிட்டாங்க.
ஐயா பசுபதி, கடைசியா நீ ஒண்ணு சொன்ன பாரு, அதான் நீ மாத்தி சொல்லு. யார் யாரு என்னென்ன செய்யணுமோ அதை தான் செய்யணும். அந்த வீட்டை ஒரு தடவை உள்ள போயிட்டு வந்ததுக்கே
சார் சூப்பரா பண்ணுங்க சார், என்னோட பண்ணுங்களேன்.
என்னைய அந்த பக்கம் போக விட்டுறத கண்ணு. நீ என்னைய என்னைய கோத்து விடல, இந்த ஷோவை கோத்து விடுற, இதெல்லாம் வேண்டாம் கண்ணு. எப்பவுமே நம்ம வெளியில வச்சு செய்யறது தான் வருஷ வருஷம் பழக்கம். இந்த தரையும் வச்சு செய்வாங்கன்னு.
ஐயா கடைசியாக ஒரு பிராதுங்க ஐயா. பொதுமக்கள் எல்லாருமே ஒரே குரலாக சொல்கிறது என்னென்னா, இந்த சீசனே ஒரு செலிப்ரிட்டிஸ் வச்சு நடத்துகிற பிக் பாஸ் இல்லை, யார் யாரோ இன்ஸ்டாவில் பேஜ் வச்சிருக்கவங்க எல்லாரும் தான் வந்திருக்காங்க. நம்மளுக்கு தெரிஞ்ச செலிபிரிட்டியே பிரவீன் காந்தி ஒருத்தர் தான் சினிமா துறையிலேருந்து வந்திருக்காருன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த சீசனே ஒரு ஸ்கேம்னு பேசிக்கிறாங்க ஐயா.
அப்படி இல்லை கண்ணு, இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் பேஜை ஃபாலோ பண்ணவங்களெல்லாம் உள்ள தூக்கி போட்டதுனால தான் நேற்று சேதுபதி கேட்ட கேள்வியே யார் ஃபாலோயரு யார் ஏட்டருன்னு நல்லா புரிஞ்சுக்கோ கண்ணு. ஒருத்தன் பேஜை ஃபாலோ பண்ணுறவனுக்கு பேர் தலைவன் இல்லை, ஒருத்தன் பேஜை ஃபாலோ பண்ணுறவன் பேர் தான் தலைவன். இங்கே பேஜை வச்சிருக்கிறவங்கள உள்ள தூக்கி போட்டிங்கன்னா இந்த மாதிரி ஷோக்குள்ள இப்படிப்பட்ட பேச்சு தான் வந்து சேரும். அதனால் இந்த பீப்புளெலாம் சேர்ந்து இவங்களோட ஃபாலோயர்ஸை ஏட்டர்ஸை வெளியில் காப்பாற்றிடுவாங்கன்னு நினைக்கிறத இந்த ஷோவில் பசுபதி உடச்செறிவார்.
நாட்டாம சூப்பரான தீர்ப்பு, இந்த மாதிரியே தீர்ப்பு சொல்ல நாட்டாம, அதனால தான் மக்களே எதிர்பார்க்குறாங்க.
ஃபேட்டுமானு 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 இவன் எப்பவுமே ஃபேக்ட மட்டும் பேசுமானு.